வித்தியாசமான விபத்துகளின் தொகுப்பு. போதையால் போனது கால். சாலையில் கவனமும் கணக்கீடும் இல்லாமை. என்ன செய்ய வேண்டுமென்றே தெரியவில்லை. திடீரென்று குறுக்கே கடந்த பெண். சரியான இடைவெளி விட்டு தொடராததால் ஏற்பட்ட விளைவு. பயிற்சியின்மை. அனுபவத் திறமையின்மை. எதிர்பாராத சூழ்நிலையில் மலையிலிருந்து பாறை உருண்டு விழுதல். அதிக வேகம், வழுக்கை டயர், வழுக்கும் சாலை, சமநிலை தவறுதல்.
ஆர்ப்பரிக்கும் கடலிலும் படகினை கவிழ்ந்து விடாமல் ஓட்டி கரை வந்து சேர்வதில்லையா? அதுபோல சாலையில் எவ்வகை பிரச்சினைகளாக இருந்தாலும் சமயோசிதமாக சமாளித்து வீடு வந்து சேர வேண்டும். திடீரென்று ஏற்படும் சாலை பிரச்சனைகளை சமாளிக்க எப்போதும் பாதுகாப்பு விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும்.